Hi hello friends, welcome back to Madura lifestyle. இன்னைக்கு நம்ம சீம்பால் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நாங்கள் ரெகுலராக பசும்பால் வாங்குற பாட்டி குழந்தைங்க இருக்கனால குழந்தைங்களுக்கு இதை செஞ்சு கொடுமா அப்படின்னு கொடுத்தாங்க. அவங்களுக்கு ஒரு thank you. வாங்க இப்போ நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் சீம்பாலை இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த அளவு பால் எனக்கு ஒரு லிட்டர் இருக்கும். உங்களுக்கு எந்த அளவில் கிடைக்குதோ நீங்கள் அதை எடுத்துக்கலாம். அதுக்கு ஏற்ற மாதிரி சுகர் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம சீம்பாலை ஃபில்டர் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சு ஹை ஃப்ளேமில் அஞ்சு நிமிஷம் வச்சுட்டு கைவிடாமல் கிளறிக்கலாம். அஞ்சு நிமிஷத்துலேயே கெட்டியாக பால் வர ஆரம்பிச்சிரும். இதுக்கு அடுத்த ஸ்டேஜ் ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு தான் நீங்கள் கிண்டிகிட்டே இருக்கணும். ஸ்பூன் போட்டு கைவிடாமல் கிண்டிகிட்டே இருங்க. அப்போ தான் சீம்பால் அடி பிடிக்காமல் வரும். சீம்பாலோட அளவு அதிகன்றனால எனக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கிச்சு. அடுப்பை சிம்மில் வச்சே பொறுமையாக இந்த மாதிரி கிண்டிகிட்டே இருங்க. பத்து நிமிஷம் கழித்து நம்ம இது கூட ஃப்ளேவருக்காக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். ஸ்வீட்டுக்கு நான் சுத்தமான நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். அது ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நாட்டு சர்க்கரை இல்லாதவங்க ஒயிட் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். உங்கள் ஸ்வீட்டுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்து கலந்துக்கோங்க. ப்ரௌன் சுகர் ஆட் பண்ணுறதுனால அதோட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதனால நான் ப்ரௌன் சுகர் ஆட் பண்ணியிருக்கிறேன். கைவிடாமல் கிண்டிகிட்டே இருங்க. பால் தெரிஞ்ச மாதிரி லேசாக இந்த மாதிரி வர ஆரம்பிக்கும். ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சிடாமல் இந்த மாதிரி கிண்டிகிட்டே இருங்க. லோ ஃப்ளேமில் நல்லா பால் வந்து கொதிச்சு இந்த மாதிரி பிரிய ஆரம்பிச்சிரும். இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் பவுலில் சேர்த்துக்கலாம். நான் சொன்ன இந்த மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். என்னோட இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for watching. Bye bye.